சென்னை அடுத்த செம்பியம் பந்தர் கார்டன் தெருவில் உள்ள மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் ஆம்ஸ்ட்ராங் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், தற்போது அந்த பள்ளிக்கு ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் கொண்டு வரப்பட்டு விட்டதா? எவ்வளவு நேரம் அவருடைய உடல் அங்கு பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட இருக்கிறது? கூடுதல் விவரம்.
கண்டிப்பாக ஸ்ரீதர், அரசியல் படுகொலைகள் கடந்த மூன்றாண்டுகளாக திமுக ஆட்சி அமைந்தவுடன் ஒவ்வொரு காலகட்டங்களையும் நடந்தேறி வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தை உலுக்கி இருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று இரவு வீட்டு வாசலிலேயே மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவரது உடல் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு வைக்கப்பட்டு பிரேத பரிசோதனை முடிந்து ஊர்வலமாக இன்னும் சற்று நேரத்தில் புறப்பட இருக்கிறது. ஏற்கனவே பந்தர் கார்டன் தெருவில் உள்ள அவரது வீடு, அதாவது வேணுகோபால் தெருவில் உள்ள அவருடைய வீடு, அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் வைக்கப்படுறதா இருந்தது. அதே போல பெரம்பூர்ல இருக்க ரயில்வே மைதானத்தில் வைக்கப்பட இருந்த நிலையில் தற்போது அங்கு அனுமதி அளிக்கப்படாத நிலையில் பந்தர் கார்டன் தெருவில் உள்ள சென்னை மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் வைக்கப்பட இருக்கிறது. இதற்காக வந்து ஏற்பாடுகள் சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் வந்து இங்கு பணியில் இருக்கிறாங்க. நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக இந்த பள்ளி மைதானம் முழுவதும் வந்து சேரும் சகதியுமாக இருக்கிறது. இதன் காரணமாக மணல்கள் கொட்டப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்றிருக்கிறது. இன்னும் சில மணி நேரங்களில் அவருடைய உடல் வைக்கப்பட்டு இங்கு பொதுமக்கள் அஞ்சலிக்காக வந்து வைக்கப்பட இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இங்கு ஆம்ஸ்ட்ராங்கின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வர இருக்கிறார்கள். நாளை பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி வந்து அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த இருக்கிறார். அதே போல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வர இருக்கிறார்கள். இதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது. இந்த அதாவது கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எழுபதாவது வார்டில் உள்ள அவருடைய இல்லம், அதாவது வேணுகோபால் தெருவில் உள்ள அவருடைய இல்ல வாசலில் வந்து இந்த படுகொலை சம்பவம் நடந்திருக்கிறது. அதுபோல இந்த பகுதி முழுவதுமே வந்து ஒரு அச்சத்திலே மக்கள் உயர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக முதலமைச்சர் தொகுதியில் இது போன்ற படுகொலைகள் நடந்திருக்கிறது என்பது வந்து மக்கள் மத்தியில் பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிற நிலையில் அவருடைய உடல் இன்னும் சற்று நேரத்தில் இங்கே வர இருக்கிறது. பொதுமக்கள் இந்த அதாவது பெரம்பூர் மட்டுமில்லாமல் கொளத்தூர், வியாசார்படி உள்ளிட்ட சென்னை முழுவதும் பல்வேறு இடங்களிலேயும் அதே போல பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்கள், தமிழகம் முழுவதும் உள்ள பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்களும் இன்னும் அதை இன்றும் நாளையும் வந்து அஞ்சலி செலுத்திருக்கிறார்கள். இன்று வைக்கப்பட்ட உடல் வந்து நாளை மாலை அவருடைய உடல் வந்து இறுதிச் சடங்கு நடைபெற்று அடக்கம் செய்யப்படுகிறது. ஸ்ரீதர்,
ராம்குமார், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் ஆம்ஸ்ட்ராங்கின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வர இருக்கிறார்கள். அந்த பள்ளியில் என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது?
இந்த அவருடைய உடல் வந்து இங்க வைக்கப்பட இருக்கிறது என்பது காரணத்துக்காக காலை முதலே காலை முதலே வந்து உயரதிகாரிகள், அதாவது கூடுதல் ஆணையர் சுதாகர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் வந்து இங்க பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செஞ்சாங்க. அதே போல இங்க பள்ளி மைதானம் வந்து சேரும் சகதியுமாக இருக்கிறது. மாநகராட்சி ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் இங்கே வந்து மணல்கள் கொட்டப்பட்டு இங்கு பொதுமக்கள் நடக்கும் அளவுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு இருக்குது. அதே போல சுத்தப்படுத்தும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இங்க பார்த்தோம்னா கூடுதல் ஆணையர், இணை ஆணையர், துணை ஆணையர் உள்ளிட்ட ஏராளமான ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து குழுமி இருக்கிறார்கள். குறிப்பாக முதலமைச்சர் தொகுதியில் கொலை நடந்திருக்கிறது என்ற காரணத்திற்காக ஒவ்வொரு அதிகாரிகளும் இங்கு வந்து தொடர்ந்து ஆய்வு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த பந்தர் கார்டன், பெரம்பூர், செம்பியம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆயிரக்கணக்கான போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல பெரம்பூர் பகுதி முழுவதுமே வந்து கடைகள் முழுவதுமா அடைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் ஊர்வலமாக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, அதே போல பெரியமேடு, புளியந்தோப்பு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் வழியாக பந்தர் கார்டன் தெரு, வேணுகோபால் தெரு உள்ளிட்ட பல்வேறு தெருக்கள் வழியாக இந்த மாநகராட்சி பள்ளியில் வர இருக்கிறது. இன்னும் சில மணி நேரங்களில் அவருடைய உடல் வர இருப்பதால் இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. இந்த பகுதி முழுவதுமே ஐபிஎஸ் அதிகாரிகளும் சரி, காவல்துறையினரும் சரி, அனைத்து பகுதியிலுமே வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் மட்டுமில்லாமல் கண்காணிப்பு பணியிலும் ஈடுபட்டிருக்காங்க.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.